கேட்கணும். இதுவே ஒரு பார்ட்டியில ஏதாவது ஒரு தம்பிங்க ஏதாவது மூளை முடுக்கல எல்லாம் சந்து பொந்துல எங்கன்னா அந்த கஞ்சா பிடிச்சாலோ எங்கன்னா ட்ரக்ஸ் காலிமா என்ன ஊசின்னு சொல்றாங்க அது எதனா பண்ணாலும் உடனே காவல்துறை உடனடியே போய் நடவடிக்கை எடுத்து ரிமாண்ட் பண்றீங்களா இல்லையா? அது போல ஒரு அவங்க டீம்ல இருக்கிற ஒரு பெண்ணு, அந்த கேங்ல இருக்கிற ஒரு பெண்ணு, அவங்க கிட்ட இருக்கிற ஒரு துறை சார்ந்த ஒரு பிரச்சனையில அவங்க வெளியேறி வராங்க. அப்ப இவங்க பண்ண தவறை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க, சுட்டி காட்டுறாங்க. அப்ப காவல்துறை கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், புகார் கொடுக்கலாம் பரவாயில்ல, நாங்க வந்து தமிழ்நாடு அரசு கிட்ட புகார் கொடுத்து இதுக்கு ஒரு தீர்வுக்கான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முழுக்க முழுக்க இன்னைக்கு சமூக விரோத செயலில் ஈடுபடுறதுக்கு காரணமே இந்த போதை பழக்கம் தான். இந்த போதை பழக்கம் கடந்த 30 ஆண்டு காலில் கிடையாது. தமிழ்நாட்டில் போதை பொருள் இல்லை, எல்லாருமே வந்து பணங்கள் தென்னங்கள் ஈச்சங்களை தான் இறக்கி நம்ம எல்லாம் குடிச்சு வாழ்ந்த மண்ணு தான் அது. இப்போ சமீபமாக வந்து 30 ஆண்டுக்கு முன்ன இப்போ வந்து வந்து போதைப் பொருள் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா இது யார் காரணம்? சினிமா துறை தான் காரணம். அந்த காலத்துல வந்து கலைத்துறை வந்து கலைத்துறையா இருந்துச்சு, இப்ப இருக்கிறது கலைத்துறை காமத்துறையா இருக்குது. அதை முதல்ல மாத்தணும்.